ஆஸ்திரேலியாவோட 16 வருட ஹிஸ்டரியை ஒரே பந்தில் களைச்சு போட்டிருக்காரு என்றே சொல்லலாம். ஏன்னா அழிச்சு போட்டிருக்காருங்கிறது ஓல்டு டைலாக்குங்க. களைச்சு போட்டிருக்காரு நம்ம தமிழன் வருண். ஒரு மிகப்பெரிய உலக சாதனை வந்துட்டு தெரிக்க விட்டுருக்காங்க டீம் இந்தியா. 14 வருடத்துக்கு பிறகு 14 வருட சாதனையை ஆஸ்திரேலியாவோட சாதனையை பிரேக் பண்ணி பிரித்து மேய்ஞ்சிட்டு போயிருக்காங்க. அண்ட் virat kohli இவரை வந்துட்டு என்னங்க சொல்றது, வார்த்தையால் விவரிக்க முடியாது. கிரிக்கெட் இவர் ரத்தத்திலே ஊறி இருக்குங்க, நாடி நரம்புலேயே ஊறி இருக்கு என்றே சொல்லலாம். அந்த கிரிக்கெட் வந்துட்டு யாரை நேசிக்கும்னு கேட்டிங்கன்னா இவரை தாங்க நேசிக்கும். ஏன்னா இம்பார்ட்டன்ட் மேட்சுங்க. 14 ஆண்டுக்கு கிரிக்கெட் ஹிஸ்டரியில் வந்துட்டு ஆஸ்திரேலியாவை நம்ம நாக் அவுட் பண்ணதே கிடையாது சாம்பியன் ட்ராஃபி இந்த நாக் அவுட் மேட்ச்சில். அண்ட் எல்லாருமே வந்துட்டு அவுத்து விட்டு போக இவர் வந்துட்டு அல்டிக்காமல் அடிச்சாருங்க. டமு டுமு டுமு டுமுன்னு அடிக்கலை, அண்டு குவைட்டாக விளையாண்டார் என்றே சொல்லாங்க. நீட்டாக 85 ரன் அடித்தார். பவுண்ட்ரி வந்துட்டு அஞ்சு பவுண்ட்ரி தான், சிங்கிள் டூ சிங்கிள் டூ, செம்ம ஃபிட்னஸில் இருக்கார். அண்டு rohit sharma 28 ரனில் அவுட் ஆக, அண்டு இவர் சுபன்கில் 8 ரனில் அவுட் ஆக, ஸ்ரேயஸ் ஐயர் 45 ரனில் அவுட் ஆக, இப்படி எல்லாரும் டக்கு டக்குன்னு விழும்போது knock out match under pressure இருக்கும். அதை சூப்பராக காம் கம்போஸாக ஓவர் கம் பண்ணி அண்டு களைச்சு போட்டிருக்காரு என்று சொல்லலாம் ஆஸ்திரேலியாவை. இதை விட மிகப்பெரிய சம்பவம்லாம் நடந்திருக்கு. நம்ம அந்த சம்பவத்தை பார்க்கலாம். அண்டு டுடே மேட்ச் வந்துட்டு Australia versus and team India semifinal மோதுனாங்க champion ட்ராஃபியில். And ஆசை காட்டி மோசம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தவனை ஏமாத்தன்னா ஆசை காட்டி மோசம் பண்ணணும். சதுரங்க வேட்டையில் ஒரு மிகப்பெரிய டைலாக்கு. அந்த மாதாங்க வந்துட்டு rohit sharma பண்ணாரு. ஹெட்டு துவச்சிட்டாரு. ஆஸ்திரேலியா முதல் பேட் பண்ணாங்க. டமு டுமு டுமு டமுன்னு இந்தியானாலே இவருக்கு இழிச்சவாயங்கிற மாதிரி தான் ஹெட்டு அட்டி நொறுக்கிட்டாருங்க. 39 பந்தில் 33. என்னடா இவனை பண்ணுறதுன்னு rohit sharma ஸ்லெஜிங் பண்ணாரு. நீ சீமர்ஸ் தானே அடிக்கிற, வருண் அடிச்சுப்பாரா, இந்த தமிழன் பந்தை அடிச்சுப்பாரா, அப்போ நான் உன்னை ஆம்பளைன்னு ஒத்துக்கிறேன்டான்னு ஸ்லெஜிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்னையவே ஸ்லெஜிங் பண்ணுறியா, இன்னைக்கு சில்லு சில்லுன்னு சிக்ஸரை வீசுறேன்டான்னு சொல்லிட்டு உணர்ச்சி வசப்பட்டார் ஹெட்டு. அண்ட் நம்ம தமிழனை கொண்டு வந்து கொண்டு போட்டார் என்று சொல்லாங்க. இதுக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் தேவை, எக்ஸ்பீரியன்ஸ் கேப்டன் தேவை. அந்த எக்ஸ்பீரியன்ஸை சரியான நேரத்தில் யூஸ் பண்ணதுனால தான் ஹெட்டை நாக் அவுட் பண்ணாருங்க. அதுக்கப்புறம் ஸ்டீவ் ஸ்மித் வந்துட்டு ஒரு டீசெண்டாக நாக் 70 ரன்னுக்கு மேலே அடிக்க, முகமது சமி அண்ட் ஓவரால் எல்லா பவுலர்ஸுமே இன்னைக்கு டீசென்ட் நாக் பண்ணாங்கன்னு வைங்களேன். 264 அடிச்சாங்க 50 ஓவரில். அலெக்ஸ் ஐயரையே டேரக்ட் ஹிட் பண்ணாருங்க ஸ்ரேயஸ் ஐயர். அந்த டைரக்ட் ஹிட் வந்துட்டு ரன் அவுட் ஒரு மிகப்பெரிய இம்பார்ட்டனாக திருப்புமுனையாக அமைஞ்சது. அதனால தான் 264 ரன் அவங்க அடிச்சாங்க. இல்லாட்டினா 300 ரன் அடிச்சிருந்தாங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். ஏன்னா இந்தியா சேஸ் பண்ணும்போது virat kohli அவுட் ஆன பிறகு பாலுக்கு ரன்னுக்கு சரிசமமாகவே இருந்தது. ஓகேவா, அங்கேருந்து அப்படி இப்படி இப்படி எப்படின்னு அடிச்சு இந்த டவுன் ஆர்டர் பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா வின் பண்ணி கொடுத்துட்டாங்க என்றே சொல்லலாம். 14 வருடத்துக்கு பிறகு ஒரு champion trophy நாக் அவுட் மேட்ச்சில் வந்துட்டு டீம் இந்தியா வின் பண்ணுவது இதுவே முதல் முறைங்க rohit sharma தலைமையிலான டீம் இந்தியா அணி. அண்டு 9 ஆண்டுக்கு முன்னாடி இவர் வின் பண்ணி கொடுத்தாரு பிஃபோரில் சாம்பியன் ட்ராஃபியை MS Dhoni. அதன் பிறகு வந்துட்டு நம்ம rohit sharma சாதனையை பதிவு பண்ண நெருங்கிட்டார் என்றே சொல்லலாம். ஆஸ்திரேலியாவே கழிச்சு படும்போது சவுத் ஆப்பிரிக்கா அண்ட் நியூசிலாந்துலாம் வெறும் ஏமாத்திரம். ஈஸியாக வந்துட்டு ஏறி மிதிச்சுட்டு இந்த champion trophy 25 champion trophy team India அணிக்கு தான். அதை எடுத்துட்டு IPL start ஆகும்போது கிரிக்கெட் ஃபேன்ஸ் அனைவருக்குமே அப்படி ஒரு மனசே பேரின்பமாக இருக்கும் என்றே சொல்லலாங்க. அண்டு முக்கியமான நேரத்தில் varun chakravarthy மட்டும் அந்த ஹெட் விக்கெட் எடுக்கலைன்னா இன்றைக்கி நம்ம தோற்றுருப்போம். ஒரு பந்தில் அதாவது சாம்பியன் ட்ராஃபியை டீம் இந்தியாவுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு என்றே சொல்லலாம். அந்த வருணை வந்துட்டு கரெக்டாக வழி நடத்தினது நம்ம rohit sharma தான். அவருக்கு தான் முதல் சல்யூட் பண்ணணும். அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளோ விலை கொடுத்தாலும் எக்ஸ்பீரியன்ஸை வாங்க முடியாதுன்னு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு இன்னைக்கு விலை மதிப்பு இல்லாமல் அமைந்திருக்கு என்றே சொல்லலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.